அதுக்கப்புறம் ஒரு போராட்டத்தை எடுத்தோம். போராட்டம் எடுத்ததுமே உடனே ஒரு ஜிஓ ஒன்று போட்டாங்க. அந்த ஜிஓ ஏற்கனவே இருக்குது எதுவுமே ஒரு 5-10% பேருக்கு மட்டும்தான் கொஞ்சம் சாதகமாக வந்து 95 விழுக்காடு எல்லாருக்கும் அதே பிரச்சனை தான். 4 வருஷம் போராடின பிறகு ஒரு ஜிஓ எடுத்துட்டு வர்றாரு. அந்த ஜிஓ தான் இது. ஏன்னா அது ஏதோ வந்துட்டு பேசிட்டு போகக்கூடாதுல்ல, ஆதாரபூர்வமா பேசணும். அரசியல் கட்சிகள் என்ன ஆயோதனை பண்ணிட்டு இருக்குது, நீதிமன்றங்கள் என்ன ஆயோதனை பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற பல விஷயங்களை நான் அனுபவபூர்வமாக இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது நம்மை வருத்திக்கிட்டு நாம் நடத்துகின்ற போராட்டம் என்பது சரியானதான்னு நீங்க யோசிக்கணும். நாம உண்ணாம போராடுறோம்ல, நமக்கு தொந்தரவு கொடுக்குறாங்கல்ல, அவங்க உண்ணுட்டு இருப்பாங்க, நாம உண்ணாம இருக்கணுமா? அவங்க தான் சாப்பிடக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய நாத்து நட்டு களப்பறி வீட்டுக்கு வந்து அரிசி சாப்பிடுறாங்களே ஒவ்வொரு அதிகாரிகளும், அவங்க இது. ஆக இன்னைக்கு இது உண்ணாவிரத போராட்டமா இருக்கட்டும், நம்ம வருத்தத்தை தெரிவிக்கிறதா ஜனநாயக அடிப்படையில். ஆனால் இந்த போராட்டங்கள் இப்படியே நீடிக்காது, மேலும் மேலும் வளரும் என்றதுல உங்களுடைய ஒற்றுமையை காமிக்கிற ஒரு போராட்டமாக உறுதியேற்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். அந்த வகையில அறநிலையத்துறையில என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்ற விஷயங்களை என்னோட அனுபவத்தோடும் அவங்களுடைய ஆவணங்களோடும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பல தெளிவுகளை தரும். பல நூறாண்டுகளாக, பல பத்தாண்டுகளாக நமது நிலம் நமக்கு சொந்தம், உழுபவருக்கே நிலம் சொந்தம், குடியிருப்பவருக்கே அடிமனை சொந்தம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற எங்க அமைப்பு இருக்குது. நான் தெளிவாக சொல்றேன், நாம் வாழும் இடம் நமக்கானது அப்படின்ற உணர்வோடு நாம் இருக்கும்பொழுது இந்த இடம் உனக்கானது கிடையாது. எல்லாரும் வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய உழைப்பாளி மக்கள் வாழ்வதற்கான நில உரிமை பெறுவதற்கான தகுதியற்றவர்கள் வெளியே போ அப்படின்னு சொல்றாங்கன்னா அவர்களுக்கு எது அந்த அதிகாரத்தை அந்த தைரியத்தை கொடுக்கிறதுனா, நாம அறியாமல் இருக்கிறோம் தெரியுமா, இந்த விஷயங்களை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் தெரியுமா, நமது உரிமை என்னன்னு தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் தெரியுமா, அதுதான் அவர்கள் பண்ணுவாங்க. இது ஆட்சியர் அலுவலகம், சரியா?
இருந்தாலும் சரி, அது அதிகார வர்க்கத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இது. ஆக இன்னைக்கு இது உண்ணாவிரத போராட்டமா இருக்கட்டும், நம்ம வருத்தத்தை தெரிவிக்கிறதா ஜனநாயக அடிப்படையில். ஆனால் இந்த போராட்டங்கள் இப்படியே நீடிக்காது, மேலும் மேலும் வளரும் என்றதுல உங்களோட ஒற்றுமையை காமிக்கிற ஒரு போராட்டமாக உறுதியேற்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். அந்த வகையில் அறநிலையத்துறையில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்ற விஷயங்களை என்னோட அனுபவத்தோடும் அவங்களுடைய ஆவணங்களோடும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பல தெளிவுகளை தரும். பல நூறாண்டுகளாக, பல பத்தாண்டுகளாக நமது நிலம் நமக்கு சொந்தம், உழுபவருக்கே நிலம் சொந்தம், குடியிருப்பவருக்கே அடிமனை சொந்தம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிற எங்க அமைப்பு இருக்குது. நான் தெளிவாக சொல்றேன், நாம் வாழும் இடம் நமக்கானது அப்படின்ற உணர்வோடு நாம் இருக்கும்பொழுது இந்த இடம் உனக்கானது கிடையாது. மாதம் ஊதியம் வருதுன்னு சொல்லிட்டு ஆட்சியர்ல மேல இருக்கக்கூடிய கலெக்டர்ல இருந்து துவங்கி கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர் வரைக்கும் உணரணும். உண்மையா பொய்யா? ஆக நாம் என்ன கிடையாது, அடிமைகள் கிடையாது, இந்த நாட்டுடைய மன்னர்கள் அப்படின்னு அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனா அவருடைய விஷயம் என்னன்னா, தங்களை ஆட்சியாளர்கள் நிற்கிறாங்க. உண்மையில் அவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, சட்டம் சொல்லுதுன்றாங்க. சட்டம் பல விஷயம் அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, சட்டம்.
400 ஏக்கர் எனக்கு சொந்தம்னு சொல்றாங்க. 400 ஏக்கர்ல 35 ஏக்கர் தான் அந்த கந்தசாமி கோயிலுக்கு சொந்தமானது. அதுக்கான டாக்குமெண்ட் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா யூடிஆர் கொடுத்த பட்டா தமிழ்நாடு முழுவதும் எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ காலகட்டத்துல யூடிஆர் பட்டா தவறுதலா கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி இதே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதை கேன்சல் பண்ணிருக்கு. ஆனா எல்லா இடங்களிலும் யூடிஆர் பட்டாவை கேன்சல் பண்ண இதே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஆனா தலித் மக்கள், தலைக்காய்ந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், வாழ வழி இல்லாத மக்கள் வைத்திருக்கிற நிலங்களுக்கு மட்டும் கரிசனை வராது. ஏன்னு தெரியாது. சரி, அதுக்கு ஒரு கமிட்டி போடு, விசாரிக்கலாம், விசாரிப்பாங்க. விசாரிச்சா என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லை அப்படின்றதுதான் ரிசல்ட். எல்லாம் இந்த மக்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது என்பதுதான் ரிசல்ட். கந்தசாமி கோயிலுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதுதான் ரிசல்ட். ஆனா சொல்றதுக்கு மனம் இல்லை. சொல்றேன்னா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். ஒண்ணும் இல்ல, ஒரு கதை சொல்லுவாங்க.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.